இப்படிலாம் நடக்குன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா ஒரு சில விஷயத்த வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போங்க. அது வந்து ஏதாவது ஒரு தடங்களால் நம்மளால செய்ய முடியாது. அதே ஒரு சில விஷயங்க வந்து நம்ம இதால முடி நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனால் அந்த விஷயம் வந்து எப்படியாவது ஒன்று யார் மூலியமாவது நடந்துரும். அந்த மாதிரி தான் என்னுடைய லைஃப்ல நடந்துச்சு. அது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு மறக்காமல் அந்த ஐ பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க அது என்னன்றது இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து பிரதோஷம் அன்னைக்கு எடுத்தது. இப்போ ஒரு ஒன் வீக் முன்னாடி எடுத்தது. நான் வந்து பிரதோஷம் அன்னைக்கு திருவண்ணாமலை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தேன். சரி போயிட்டு பௌர்ணமிக்கு போயிட்டு மலை சுற்ற முடியாது, ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் டியூட்டிக்கு போயிடுவாங்கன்றதுனால சரி பசங்களாம் விட்டு போக முடியாது அப்படின்றதுனால சரி சும்மா கோயில் மட்டும் போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம் சாமி மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அந்த அண்ணாமலையார் போய் பார்த்துட்டு வந்துடலாம் பிரதோஷம் அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு ஒன் வீக்காகவே நினச்சிட்டு இருந்தேன், அப்படி தான் பிளான் பண்ணி வச்சிருந்தேன். அது வந்து போக முடியாமல் போயிடுச்சு என்னால். நான் வந்து மலை சுத்த வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னெல்லாம் போயிட்டு இருந்தேன். ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை மாதம் மாதம் கூட போவோம். ஆனால் இப்போ வந்து இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாக்டவுன் வந்தப்ப வந்து என்ன எனக்கு அந்த அதுக்கான டைமும் சேரல, அதுக்கான சூழ்நிலையும் அமையல, காலமும் நேரமும். அதுக்கப்புறம் இப்பயும் லாஸ்ட்டாக ஒரு ஆறு மாசமா போகணும் போகணும்னு நினச்சேன், அதுக்கான டைமும் அமையல. போன மாதம்தான் எனக்கு அதுக்கான டைம் வந்து கட் காலமும் நேரமும் கூடி வந்துச்சு. போன டைம் போனேன், மலை சுற்றிட்டு திருப்தியாக சாமியும் பார்த்துட்டு வந்தேன். நமக்கு ஒரு சிலர் எல்லாமே நம்மளுடைய கோரிக்கை வைக்க தான் போவோம், அந்த மாதிரி வைக்க போனோம். எனக்கும் ஒரு அந்த மாதிரி நடந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. சரி இந்த மாதம் வந்து போக முடியாது, அதனால நேராக மலை சுத்த முடியாது, ஏன்னா அவங்க டியூட்டிக்கு போயிட்டாங்கன்னா பசங்களை விட்டு நம்ம போக முடியாது. இன்னும் வந்து மாடு பால் கறக்கு இருக்கணும், அதெல்லாம் வேலை இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதோஷம் அன்னைக்கு போயிட்டு வந்துடலாம், போயிட்டு அந்த அண்ணாமலையார் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். நானும் ஒன் வீக் முன்னாடி பிளான் பண்ணி வச்சேன், அது நடக்கவே நடக்கலை. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிரதோஷம் அன்னைக்கு ஃபுல்லாகவே எனக்கு ரொம்பவே மனசு வந்து கஷ்டமாகவே இருந்துச்சு. சரி நம்ம போகணும்னு நினச்சுமே ஆனால் நம்மளால முடியலையே, ஏன் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரீசெண்டாகவே எது எடுத்தாலும் நான் ரொம்பவே டிப்ரெஷன் ஆயிடுறேன். இப்போ ஒரு கொஞ்ச நாளாவே அந்த மாதிரி தான் ஆகுறேன். அது ஏன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல. அதுக்கப்புறம் அன்னைக்கு ஃபுல்லாகவே அதே ஒரு தாட்டாக இருந்துச்சு. இந்த லாஸ்ட்டாக முடிஞ்ச அந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் அப்போ வந்து அந்த மாதிரி தான் ஆயிடுறேன். எது ஒன்னாலே ரொம்ப ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுறேன், அதே திங்க் பண்ணிட்டு. நானும் இப்போ ரீசெண்டாக அதை மாற்றிக்கலாம்னு சொல்லி தான் நினைக்கிறேன், ஆனால் முடியல. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் மாற்றிக்கணும். அதுக்கப்புறம் சரி அன்னைக்கு ஃபுல்லாக அதே திங்கிங்காக இருந்துச்சு. எந்த ஒரு வேலையும் கையும் ஓடல காலும் ஓடலன்ற மாதிரி எந்த ஒரு வேலையும் ஆகலை. மணி ரெண்டு மணி வரைக்குமே கப்புன்னு உக்காந்துட்டேன். எந்த ஒரு வேலையுமே வீட்டில் செய்யலை. காலைல எல்லா வேலையும் முடிச்சுட்டு பசங்களை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் மாட்டு வேலை மட்டும்தான் பார்த்தேன். வீட்டு வேலை எந்த ஒரு வேலையுமே ஆகலை. அதுக்கப்புறம் அப்படியே சரி கப்புனே உக்காந்துட்டேன். மதியம் ரெண்டு மணிக்கு மேலே சரி பசங்களுக்கு துணியெல்லாம் இருந்துச்சு, துணி ஒரு ரெண்டு பக்கெட்டுக்கு மேலே இருந்துச்சு. நல்லா கொஞ்சம் அதுக்கு முன்னே ஒரு ரெண்டு நாள் துவைக்காதனால சரி அந்த துணியெல்லாம் துவைச்சி போட்டு அதுக்கப்புறம் எப்பவுமே நான் வந்து ஈவினிங் டைமில் மாட்டு வேலை எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பால் கில்லாம் கறந்து தான் குளிப்பேன். அன்னைக்குன்ற நாள் என்னவோ தெரியல, மணி ரெண்டு மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணேன். ரெண்டு ரெண்டரைக்கெலாம் துணியெல்லாம் துவைச்சி போட்டு வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பால் கறக்கிறதுக்குமே அஞ்சு மணிக்குள்ளேயே குளிச்சுட்டு அது தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு நான் பாட்டு நான் வந்து வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். அது ஏன்னு சொல்லிட்டு தெரியல எனக்கும். அப்பயும் எனக்கு தோணுச்சு, என்னடா இது மதியம் வரைக்கும் நம்ம அப்படியே அமைதியாக இருந்தோமே, அதுக்கு மேலே பரபரன்னு வேலை ஆகுது, என்ன விஷயம்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சரி போ, நம்ம கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும் அதனால செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிட்டேன். அதுக்கப்புறம் தான் கரெக்டாக ஒரு அஞ்சு மணி இருக்கும். எப்பயுமே ஒரு சிலர் வந்து போவாங்க, அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்களா தான் போவாங்க. ஆனா அன்னைக்குன்ற நாள் பார்த்து அவங்க மூலியமா அந்த கடவுள் வந்து நீ வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட மாதிரி இருந்துச்சு. எனக்கு வந்து எங்க பக்கத்துல ஊர்ல வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் வரும். நான் எப்பயுமே இது வரைக்கும் போனதில்லை. ஆனா பக்கம் இருக்கிறவங்க வந்து தொடர்ந்து போவாங்க. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்துல அவங்க கேட்ட உடனே எனக்கு ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷமாயிடுச்சு. ஆக்சுவலாக பார்த்தா அவங்க என்ன கேட்கல, எங்க பையனை தான் நீ வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதனால சரி எனக்கு என்னன்னு தெரியல, ரொம்பவே ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு. எனக்கு டக்குன்னு அப்போ கிளிக் ஆந்து அது மட்டும்தான், நம்ம காலையிலேருந்து புலம்பினோம்ல, இன்னைக்கு வந்து அந்த அண்ணாமலையார் நம்ம தரிசனம் பண்ண முடியல அப்படின்றனால தான் கடவுள் வந்து யாருடைய ரூபத்திலோ நம்மளை வந்து சொல்லி கூப்பிடுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கும் ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பரபரப்பான்னு ஆல்ரெடி குளிச்சுட்டேன். மாட்டுக்கு தட்டு மட்டும்தான் அறுத்து வைக்கணும். சரி மாடு கட்டியிருந்து கல்யாணம் கட்டியிருந்து போயிட்டு பிடிச்சிட்டு வந்து மாட்டுக்கு குளுத்தி மட்டும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். எப்போ போறேன்னு கேட்டால் இன்னொரு அரை மணி நேரம் ஆகுனாங்க. அதுக்கப்புறம் பரப்பரன்னு எல்லா பாலை மட்டும் ரெண்டு மாடு தான் பால் கறக்குன்னு பாலை மட்டும் கலத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் படப்படன்னு ரெடி ஆகிட்டு போயிட்டு சாமி தரிசனம் பண்ணேன். அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்துச்சு சாமி பார்க்கறதுக்கு. அதான் அப்பதான் நினைச்சேன், கடவுள் வந்து காலையிலேருந்து நீ என்னை பத்தி புலம்பிட்டே இருந்தல்ல, அதனாலதான் நான் வந்து எங்க இருந்தாலும் கடவுள் தான், நீ போய் திருவண்ணாமலை தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை, இங்க வந்து பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இது வரைக்கும் நான் வந்து எப்பவுமே போனதில்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறதுக்கு. அவ்வளோ ஒரு மனசுக்கு நிறைவா இருந்துச்சு. கோயில் வந்து அவ்வளோ ஒரு சூப்பரா இருந்துச்சு உண்மையாலுமே பாக்குறதுக்கு. எனக்கு அந்த சந்தோஷத்துல என்ன பண்ண ஏது பண்ணே தெரியல, உண்மையாலுமே அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அப்பதான் நினைச்சேன், கடவுள் வந்து நமக்கு ஒண்ணு கொடுக்கணும்னு நினைச்சிட்டா கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு உருவத்துல அது நம்மளுக்கு கொடுத்துருவாரு. அப்படி ஒண்ணு வந்து நமக்கு இந்த டைம் ஒண்ணு கொடுக்கலன்னா கண்டிப்பா அதுக்கு அதை விட ஒரு நல்லதா நம்மளுக்கு இன்னொரு டைம் கண்டிப்பா கொடுப்பாரு அப்படின்றத நான் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன் உண்மையாலுமே. ஏன்னா இப்போ ஒரு நாலு மாசமா ரொம்பவே டிப்ரெஷன் ஆயிடுச்சு எனக்கு. ஏன்னா வச்சுக்கோயேன், இந்த லாஸ்டா குரூப் ஃபோர் முடிஞ்ச முடிஞ்ச அந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ல இருந்து நம்ம போட்ட உழைப்புக்கு வந்து பலன் கிடைக்கல அப்படின்றாலும் ரொம்பவே கஷ்டமா போயிடுச்சு. அப்ப வந்து ரொம்ப டிப்ரெஷன்ல தான். அதுக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் ஒழுங்கா வீடியோ போட மாட்டேன். சரி நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் வேற பக்கம் திருப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் கண்டினியூஸா வீடியோ போட ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து திருப்தியா சாமியெல்லாம் பார்த்துட்டு வீட்டுல வந்து சமைச்சு சாப்பிட்டு சூப்பரா போச்சு அன்னைக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கான்னு சொல்லிட்டு.